ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து ஏன் வந்து ஒரு விஷயத்தில் வந்து நான் வந்து சொல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னா, அதையெல்லாம் நம்ம வந்து சொல்லி வந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்ம ஒருத்தரை வந்து நம்புகிறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்க எதனால் வந்து ஒரு குழப்பமா இருக்கிறாங்க, இல்லை அதுக்கு இதுக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, அதையெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம்னாலே ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு சில விஷயத்த நம்மளுக்கு கொஞ்சம் மனசார வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணங்களை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணிக்கணும், அவ்வளோதான் அப்படின்னோடனே, சரி சரி நீ ஒன்றும் கவலைப்படாத. ஒரு சில நேரத்தில் நம்மளால் வந்து எல்லாமே வந்து சரியாக செய்ய முடியுதா செய்ய முடியலையா அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சில நேரங்களில் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து போகிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களில் யாரையெல்லாம் வந்து நம்ம ஒரு சில விஷயத்த வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு சில நேரத்தில் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்காததாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள்ல நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். என்னால் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளால் மாற்றி பேசுகிறதோ இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளால் விட்டு கொடுத்துட்டு போகிறதோ நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியாத மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. எதுக்கு இதுக்கும் நம்ம வந்து முடிச்சு போட வேண்டாம். ஏன்னா எதையுமே வந்து நம்மளால் ஒன்றும் இப்போதைக்கு சொல்ல முடியாத நிலமையில தான் இருக்கிறோம். அதெல்லாம் நம்ம வந்து கடந்து தான் வாழ்க்கையில் வந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம். என்னால் இப்போ வந்து எந்த ஒரு விதத்துலேயும் யாருக்கும் வந்து ஒரு தொந்தரவு கிடையாது. ஏன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சரியாக ஒரு விஷயத்த செய்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அதையெல்லாம் ஏன் எந்த விஷயத்துக்காக வந்து செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. எந்த விதத்துலேயும் யாருக்காகவும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சார்ந்து ஒரு சில விஷயத்த நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறத தாண்டி எதுக்காக அந்த நம்ம நேரத்துக்கு தகுந்தாற் போல் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து செய்கிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லைம்மா. எதையுமே நம்ம வந்து கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக வந்து முடிவு எடுத்தோம்னா எடுத்துடலாம். அதை தாண்டி நம்மளுக்கு எதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வாழ்க்கையில் கொண்டுட்டு போகிறதுக்கான தகுந்த நேரங்கிறது நம்மளுக்கு நம்ம செலக்ட் பண்ணுறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து நம்ம பேசுகிறதோ இல்லை மாற்றி இது அதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுலையோ எந்த ஒரு யூஸுமே கிடையாது. சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை நம்ம வந்து ஒரு பயன்படுத்திக்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே எந்த ஒரு விஷயத்துலையும் யாருக்கும் வந்து கொஞ்சம் சில விஷயங்கள வந்து மாற்றாமையோ இல்லை அதுக்கு அடுத்தது நம்மளால் அதில் சரியாக ஒரு விஷயங்கள செய்கிறதுக்கோ நம்ம வந்து தகுதியாக இருக்கிறோமா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு தான் நம்ம ஒரு சில விஷயங்கள வந்து அவங்கக்கிட்ட கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, ஆமாம் ஆமாம் அதுவும் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஒரு சில விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து யாரையும் ஒரு மாற்றிக்க முடியாது, மாற்றவும் அவங்கள வந்து நம்மளுக்கு கட்டாயப்படுத்த முடியாது, அவ்வளோதானே தவிர நம்மளுக்கு வேறு எதுவும் பிரச்சனைகள் இல்லை அப்படின்னா நம்மளால் எதுவும் பண்ண முடியாது.